வணக்கம் மக்களே. இப்போ வந்து நம்ம வந்து முட்டைக்கோஸ் வந்து கூட்டு வந்து நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு வந்து பாசிப்பருப்பு நம்ம வந்து கழுவி தேவையான அளவு குக்கர்லேயே நம்ம வந்து வச்சு விட்டுக்கலாம். பாசிப்பருப்பு சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கூட்டு வரும். கூட்டு மாதிரி உங்களுக்கு வந்து ரெடி ஆகும். மற்ற பருப்பு சேர்த்திங்கன்னா அவ்வளோக்கா கூட்டு ரெடி ஆகாது. அப்புறம் முட்டைக்கோஸ் வந்து நம்ம வந்து பாருங்கள் நல்லா கழுவிட்டு நல்லா இப்போ இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். இதையும் வந்து நம்ம அந்த பருப்பு கூட சேர்த்துக்கலாம். பருப்போடு நம்ம கழுவி வச்ச முட்டைக்கோஸையும் சேர்த்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தக்காளி, அதுக்கப்புறம் ஒரு அரை பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி இதையும் நறுக்கி வச்சு இந்த மாதிரி இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்மளுக்கு வந்து தேவையான அளவு மட்டும் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு அரை செம்பு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து முட்டைக்கோஸ்லேயும் கொஞ்சம் தண்ணி வரும். அதனால நம்ம வந்து ரொம்பவும் தண்ணி சேர்த்துக்க வேணாம். இதை வந்து நம்ம வந்து ஒரே ஒரு விசில் விட்டு இப்போ வந்து குக்கரில் வச்சு ஒரு விசில் வச்சு நம்ம வந்து இறக்க போகிறோம். வணக்கம் மக்களே, நம்ம வந்து முட்டைக்கோஸ் கூட்டு வச்சோம் இல்லையா, பாருங்கள் சூப்பராக நல்லா வெந்துருச்சு. ஆவினால நல்லா ஆவியாக இருக்குது. பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக நல்லா மை போல் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அதை அப்படியே தாளிச்சு விட்றலாம். தாளிக்கிறதுக்கு வடை சட்டியில் தேவையான அளவு நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக சும்மா ஒரு ரெண்டு கடுகு மட்டும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம், பெருங்காயத்தூள். இப்போ நம்ம வந்து இந்த முட்டைக்கோஸை அப்படியே நம்ம வந்து இதில் ஊற்றி விட்டுறலாம். உப்பு தேவையான அளவு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கலாம்.
பார்த்திங்கன்னா இதான் முட்டைக்கோஸு கூட்டு. இதை கொஞ்சம் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் அடுப்புலேயே கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சு இறக்கிடலாம். கொதிக்க வச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த தண்ணிலாம் இருக்குது பாருங்கள், கொஞ்சம் அப்படி வெந்து இந்த தண்ணியெலாம் அப்படியே இஞ்சிரும். நல்லா தாளித்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் இப்படியே அடுப்புலேயே ஃபுல்லாகவே நம்ம வந்து வச்சுட்டு நல்லா கொதிக்க நல்லா திக்காக கூட்டு மாதிரி வர அளவுக்கு நம்ம வந்து நல்லா கொதிக்க விடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோதான். நல்லா மசிச்சு விட்டாச்சு, அவ்வளோதாங்க. நல்லா கொதிச்சோடனே நம்ம வந்து இறக்க போகிற நேரத்தில் நம்ம வந்து லைட்டாக வரமிளகா வந்து நம்ம எண்ணெயில் போட்டு வணக்கி வச்சுக்கணும். இறக்க போகிற நேரத்துக்கு அந்த வரமிளகாயை நம்ம வந்து இதில் போட்டு இறக்கிட்டோம்னாக்கும் நல்லா அந்த வரமிளகா தாளிப்பு இந்த ஸ்மெல்லோட நல்லா வாசனையாக சூப்பராக செம்மையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.